வழக்கம் போலதான் நம்மளை விட்டுட்டு இவ்வளோ மூணு வந்து படுத்தாச்சு. ம், நம்ம அம்மா கிட்டே இப்போ படுப்போம். எதுக்கு சும்மா இங்கே கீழே படுத்து? ஏக்கா எதுக்குக்கா இப்படி இருக்க? இப்போல்லாம் ராத்திரி ஆனாலே பக்கு பக்குன்னு இருக்கு. முன்னாடியெல்லாம் ராத்திரி ஆனால் எப்படா சோழியை முடிச்சுட்டு வந்து படுப்போன்னு இருக்கு. சரி அக்கா, ஒன்றும் இல்லை, சும்மா எதையோ நினச்சி நினச்சி மனசு போட்டு குழப்பிக்காத. நான் பிள்ளைகள் உறங்கியாச்சான்னு பார்த்துட்டு வாரேன். மாதிரி வந்துட்டு என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். எனக்கு நல்ல பயமாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த பேய் ஆவி எல்லாம் வந்துடும். என்னது ஆவியா? இவங்க என்னத்தை பற்றி பேசிட்டு இருக்கா தெரியலையே. எங்கே வரும், எந்த ஆவி வரும்? ஐயோ எனக்கு வேற பயமா இருக்கே. எதை பற்றி பேசுறாங்கன்னு கேட்போம். ஏக்கா பயப்படாதக்கா, அதான் நான் இருக்கம்ல. ஏக்கா இதெல்லாம் உங்கள் கற்பனையாக தான் இருக்கும். இப்போ நான் இருக்க தானே செய்யேன், நீங்கள் பயப்படாதீங்க. இம்மா அந்த பேய் பிசாசுகளை நேரில் பார்த்தனால சொன்னேன். ஐயம்மா பயங்கரமாக இருக்கும் தெரியுமா? ஏக்கா அது எப்பேற்பட்ட ஆவியாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிட்டேன், நீங்கள் பயப்படாதீங்க. என்னது ஆவியை நீ பார்த்துக்க போறியா? ஏம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கே நீ? சரி அக்கா, நீ அது வரதுக்கு முன்னாடி ஏதாவது சத்தம் அப்படி இப்படி ஏதாவது கேட்டிருக்கியா? ஆமாம், ஹாலில் தான் யாரோ நடக்க மாதிரி ஓட மாதிரி சிரிப்பு சத்தம் அழுக சத்தம் எல்லாம் ஒன்றா கேட்கும். நான் சொன்னோம்ல நேற்று நைட்டு நான் சின்ன பொண்ணு வசந்தி போய் பார்க்கும்போது ரெண்டு ஆவி நின்றுட்டு இருந்துச்சு. ஒரு பெரிய பொம்பளை மாதிரி ஒன்று, ஒரு சின்ன பிள்ளை. என்னது எப்போ எப்படி வீட்டுக்குள்ளே வந்துன்னு எனக்கு தெரியல. ஏம்மா இவங்க என்ன இப்படி சொல்லிட்டு இருக்காங்க? பேய் இருக்க வீட்டுக்கு அப்ப நம்மளை கூட்டிட்டு வந்திருக்கா இந்த அம்மா. நானும் பாசத்துல பெரியம்மா வீட்டுக்கு போகலான்னு கூட்டிட்டு வந்தான்னு நினைச்சேன். எம்மா எனக்கு பயமா இருக்கே, நான் இப்போ எங்கே போய் படுத்து உறங்குது? சரிக்கா நம்ம படுப்போம். அப்படி ஏதாவது சத்தம் கேட்டுன்னா எந்திரிச்சு போவோம். மாதிரி இடையில பிள்ளைகள் என்ன செய்ய என்னன்னு போய் பார்த்துட்டு பார்த்துட்டு நான் வாரேன். நீங்கள் நிம்மதியாக தூங்குங்க. அப்படியே என் கண்ணுக்கு ஏதாவது தெரிய மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம நாளைக்கு கோயிலுக்கு போவோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சாமி இருக்காரு, அவரை போய் பார்ப்போம். அவர்கிட்ட என்ன பரிகாரம் என்னன்னு கேட்போம். நீங்கள் தைரியமாக இருங்க. நீங்கள் மேலே படுத்துக்கோங்க, நான் கீழே படுத்துக்கிறேன். எதுக்கும் நான் ஒரு வாட்டி பிள்ளைகள என்ன செய்யணும்னு பார்த்துட்டு வரேன். ஆ சரி செல்வி. ஏக்கா தைரியமாக இருங்க. இல்லை எப்பல வந்த நீ? அம்மா நீங்க ஆவியை பத்தி பேச தொடங்கும் போதே நான் வந்தாச்சுமா. அப்ப இருந்து இங்கே தான் நின்றுட்டு இருக்கேன். இல்லை நாங்கள் பேசுறதெல்லாம் கேட்டுட்டியா? ஆமாம்மா ஆமாம், நான் மொத்தமாக கேட்டுட்டேன். கேட்கக்கூடாதது எல்லாம் கேட்டுட்டேம்மா நான். எல்லாம் என்னெல்லாம் சொல்லிக்க நீ நீ படுக்க போயிட்டேன்னா நாங்கள் இங்கிருந்து பேசிட்டு இருந்தோம். ஏம்மா நீ எந்த ஆவியம்மா விரட்ட போற? இம்மா என்னம்மா சொல்லுங்க, இங்கே பேய் இருக்கோ? இல்லை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இங்கே சுரேஷ் அப்பா இல்லைல்ல, ராணியம்மா எதையோ பார்த்து பயந்துருக்கான்னு சொல்லி தான் நம்ம நம்ம எல்லாரையும் கூப்பிட்டாங்க. ஒன்றும் கிடையாது, நீ போய் படுத்து உறங்கு போ. நீ அக்கா மரோல கூட அங்கே ரூமில் போய் படுத்துக்கோ போ. ஏம்மா அங்கே அவங்க எல்லாரும் கட்டில படுத்து உறங்கியாச்சுமா. நான் உங்க ரெண்டு பேரும் கூட இங்கே படுக்கலான்னு தான் வந்தேன். அப்படியா? சரி மக்களே நீ வா, நீ இந்த கட்டில படுத்துக்கோ, நாங்கள் ரெண்டு பேர் கீழே படுத்துக்கோ.
ஏம்மா எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்கே. இவன் வேற இங்கே நின்று கேட்டாச்சு, இந்த பிள்ளைகள்ட்ட போய் சொல்லி கொடுத்துருவானே என்னவோ தெரியலையே. ஏக்கா அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டான். அவன் நம்ம பேசுறதை கேட்ட அதிர்ச்சியில் படுத்துருக்கான். இனி காலையில் எழுந்திப்பான், நைட்டுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணுமோ பண்ணி முடிச்சிடலாம். சரி அக்கா நீங்களும் வாங்க, நம்ம அப்படியே போய் பிள்ளைகள் உறங்கியாச்சா என்னன்னு பார்த்துட்டு வருவோம். ஆ சரிம்மா வா. ஏம்மா என்னை விட்டுட்டு எங்கேம்மா போகிற? ஏம்மா யாராச்சும் ஒரு ஆளுங்கிறம்மா, எனக்கு பயமாக இருக்குமா. செல்வி நீ போ, நான் இங்கே இருக்கேன். இல்லைன்னா பின்னாடியே எழுந்திரிச்சு வந்துடுவான் பயந்து போய். ஆ சரிக்கா நீங்கள் இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஓ நான் இருக்கேன் மக்களே, நீ உறங்கு. ஏம்மா இன்னைக்கு என்னெல்லாம் நடக்க போவோ தெரியலையே. ஏ அத்தா, இந்த சத்தி எங்கே போனா தெரியலையே. ஏம்மா அந்த சுமின் இப்போ தானே வந்து சொன்னா மூணு பேரும் ரூமில் தூங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி. ஏம்மா என் பிள்ளை எங்கே போச்சே தெரியலையே. அக்காளை போய் கூட்டிகிட்டு வெளியெல்லாம் போய் பார்ப்போம். ஏக்கா ஏக்கா சத்யாவை காணும்க்கா. ஏக்கா நான் ரூமில் போய் பார்த்தேன், சத்யாவை காணும். ஏக்கா எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்கிக்கா, அந்த பிள்ளை எங்கே போச்சே தெரியல. செல்வி என்ன செல்வி சொல்லுங்க? சுபின் இப்போ தானே வந்து சொன்னா மூணு பேரும் அங்கே தான் ரூமில் படுத்திருக்காங்கன்னு சொல்லி. மரியாதை எங்கே போனா? ஏக்கா அதுதான் எனக்கும் தெரியல. ஏக்கா வாங்கக்கா நம்ம வெளியெல்லாம் போய் பார்ப்போம். ஏ சின்ன பொண்ணா ஃபோன் போட்டு வர சொல்லுங்கக்கா. ஆ நான் அவளுக்கு ஃபோன் போட்டு சொல்லிக்கேன். சரி வா நம்ம இங்கே வெளியில் இங்கே அடுக்கலையில எல்லாம் ஹாலில் எல்லாம் நிற்கலான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் அவளுக்கு ஃபோனை போட்டு சொல்லுவோம். ஆ சரிக்கா சீக்கிரம் வாக்கா. செல்வி என் பிள்ளை எங்கே போச்சு தெரியலையே செல்வி, எனக்கு பயமாக இருக்குது. ஏக்கா பயப்படாதக்கா, ஒன்றும் இல்லை, இங்கே தான் எங்கேயாவது நிற்பா. தூக்கத்தில் ஏதாச்சும் நடந்து போயிருப்பாக்கா. அக்கா நீ உள்ள பாத்ரூம்ல எல்லாம் பார்த்தியா? ஆமாம்மா நான் அங்கெல்லாம் பார்த்துட்டு தான் வரேன். பின்வாசல்ல எல்லா பக்கமும் போய் பார்த்தேன், அங்கே எங்கேயும் இல்லை. வெளியே தான் எங்கேயோ போயிருக்கா செல்வி, எனக்கு பயமாக இருக்கு. சரி நீ அந்த பக்கம் போய் பாரு, நான் இந்த பக்கம் போய் பார்த்துட்டு வரேன். சத்யா ஏக்கா ஏக்கா இங்கே வாக்கா நீ. ஏன் செல்வி? ஏக்கா எதுக்குக்கா இப்போ சத்தம் போட்டு சத்தம் போட்டு கூப்பிட? ஆமாம் நீ இப்படி அலறுக்கு அலறதுக்கு இங்கே இருக்க எல்லாரும் வெளியே வந்து என்னாச்சுன்னு கேட்க போற, நீ சத்யாவை காணும்னு சொல்ல போறியா? மறுபடி நாளைக்கு காலையிலக்குள்ள உன் பிள்ளைக்கு நல்ல கதையை கட்டி விட்டுருவாளுக. ஏ ஆமாம் நான் யோசிக்கல, பிள்ளைய காணும்னு பதட்டத்தில் நான் அப்படி சத்தம் போட்டு கூப்பிட்டுட்டேன். சரி நான் மெதுவாக போய் பார்க்கேன், நீயும் போய் அந்த பக்கம் பார்த்துட்டு வா. ஆ சரிக்கா நீ போ, நான் போய் பார்க்கேன். ஏம்மா எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்கேம்மா. ஐயோ என் பிள்ளை எங்கே போச்சுன்னே தெரியலையே. ஏக்கா அண்ணா ரெண்டு பொம்பளைல இருக்கு, உனக்கு தெரிஞ்சவங்களான பாரு.
ஆமாம் ஆமாம், எனக்கு தெரிஞ்சவங்க தான். இதுவளுக்கு பன்னெண்டு மணி ஆனாலும் தூக்கமே கிடையாது. அடுத்த விட்டு பாட பேசிட்டு இப்படியே திண்ணையிலே உட்காந்துட்டு இருப்பாளுவோ. அக்கா, உனக்கு தெரிஞ்சவங்கன்னா எப்படிக்கா அந்த பக்கமாக போகிறதுக்கு? போனால் கேட்பாங்களா? ஆமாம், என்ன செய்யறதுக்கு? எதையாவது பொய்யை சொல்லிட்டு அந்த பக்கமாக போக வேண்டியதான். ஆமாம், ஊருக்கு ரெண்டு பேரும் இப்படி இருக்க தான் செய்கிறாங்க. என்ன செய்ய முடியும்? இப்போ நம்ம பிள்ளைய தேடணுமே. சரி, எதுக்கும் அப்படியே போவோம். ஏன் நூறு அண்ணா வரது ராணியக்காலும் உங்கள் தங்கச்சியும் தானே? ஆமாம் பங்கு, அவங்க தான். இதுக்கு இந்த நேரத்தில் இப்படி எங்கே போகு? அதுதான் எனக்கும் தெரியல. நம்மளை விட்டால் பெருசாக யாரும் இந்த ஊருக்குள்ளே இந்த நேரத்தில் வரமாட்டாவ. ம் சரி வரட்டும், என்னன்னு கேட்போம். வேண்ட பங்கு, அவங்க குரூப்பே ஒரு மாதிரி பிடிச்சி திட்டி விட்டுருவாளுவ. எனக்கு இவங்க எங்கே போனான்னு தெரியாமல் மண்டையே வெடிச்சிருமே. எனக்கும் தான். மாதிரி கேட்டுட்டு நாளைக்கு நம்ம அந்த வழியாக தான் போகணும். அவ்வளோ நம்மளை பிடிச்சி அடிச்சு போடுவாளுவ. சரி, சும்மா அப்படியே பேச்சு வாக்கில் கேட்போம். ஆ ஆ, கேளுங்க. ஏக்கா நீ வா, அதுக்கு ஏதாவது கேட்டால் கண்டுக்காம வந்துடு. சரி, எதையாவது பொய்ய சொல்லிட்டு தானே போகணும். ஏதாச்சும் சொல்லிட்டு போவோம் வா. என்ன ராணியக்கா தூரமோ? ஆமாம் பங்கஜம், கொஞ்சம் தூரம்தான். அக்கா இது அவசரமாக போகிறேலோ? ஆமாம், இங்கே நம்ம முக்கில் கடைக்கு வரைக்கும் போகிறோம். இன்னும் வாரம் வந்துட்டு சொல்லு எங்கே போகிறேன்னு. ம் ம் சரியான ஆளுங்க தான். ஏதாச்சும் கேட்டால் நின்று மூஞ்சியை பார்த்து பதில சொல்லணும். நேரம் ஓடுவாளுக. ஏ பங்கு, நான் அப்பவுமே இதை தான் சொன்னேன், அவ்வளோ கிட்ட வச்சுக்காதேன்னு. நீ உன் பாட்டை கேட்க போனேன், இப்போ நல்லா வாங்கி கேட்டுக்கிட்டியா? நாளைக்குள்ளே இவன் எங்கே போகிறான்னு நான் கண்டுபிடிக்க. ஆ, நாளைக்குள்ளே நீ கண்டுபிடிப்ப. ம் சரி, கண்டுபிடிச்சா என்ன விஷயம்னு எங்கிட்டையும் சொல்லு, சரியா? ஏம்மா எவ்வளோ நேரம் ஆயாச்சு? இந்த பக்கமெல்லாம் யாருமே வரமாட்டாங்க இந்த நைட்டு நேரத்தில். அப்படியாக்கா? ஏன்க்கா வீடெல்லாம் இருக்க தானே செய்ய, அப்புறம் என்ன? இந்த தெருமுக்கில் ஒரு வீடு உண்டு. அங்கே அந்த வீடு வந்து ரொம்ப வருஷமாக பூட்டியே தான் கிடக்கு. ஆள் ஆளுக்கு ஒரு கதையாக சொல்லுவாங்க. என்ன விஷயம் அப்படின்னது எனக்கும் தெரியாது. அதனால இந்த ஆறு மணி ஏழு மணிக்கு அப்புறம் கூட அந்த வீட்டு சைடு யாருமே போக மாட்டாங்க. பிள்ளைகளை கூட இந்த பக்கமாக நான் விடவே மாட்டேன். எதுக்குக்கா அந்த வீடு பூட்டியே கிடக்கு? வா சொல்லு. ரொம்ப வருஷம் முன்னாடி அங்கே ஒரு குடும்பம் இருந்து, ஒரு பொண்ணு, அவங்க புருஷன், அப்புறம் ஒரு சின்ன குழந்தை. அந்த ரெண்டு பிள்ளைகளும் வீட்டுக்கு தெரியாமல் ஓடி வந்து கல்யாணம் பண்ணாங்க. வீட்டில் வந்து பெரிய பிரச்சனை, அவங்கள ஏற்றுக்கவே இல்லை. கல்யாணமாகி ஒரு நாலஞ்சு வருஷத்தில் ஒரு குழந்தையும் பிறந்தாச்சு. அதுக்கப்புறம் கல்யாணம் இந்த குழந்தை பிறக்கிறது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறமா ஒரு நாள் வந்து பயங்கர சண்டை, மாற்றி மாற்றி சண்டை, போலீஸ் எல்லாம் கூட வந்துச்சு அப்படின்னு இந்த ஊரில் பேச்சு. எனக்கு தெரியாது, நான் அப்போல்லாம் இங்கே வரல இல்லையா. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் போனதுக்கப்புறமா அந்த பிள்ளையும் அந்த சின்ன பாப்பாவையும் தூக்கிட்டு போய் அது பக்கத்துலேயே ஒரு குளம் உண்டு, அங்கேயே அஹ், தற்கொலை பண்ணிடுச்சா. அப்புறம் ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு அப்புறம் அந்த பையனும் அந்த வீட்டிலே வந்து தூக்கு போட்டு இறந்து போயிட்டான். இதுதான் கதை.
ஆ அப்படியாக்கா? அந்த பையன் அந்த வீட்டில் தூக்கு போட்டு இறந்து போனதுனால அதுக்கப்புறம் அந்த வீட்டில் பெருசாக யாரும் வரல. ஒரு நாலஞ்சு மாதம் விட்டதுக்கப்புறம் ஒரு குடும்பம் அங்கே இதே மாதிரி ஒரு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு குழந்தைங்க அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அந்த வீட்டில் வந்ததுலேருந்து அவங்களுக்கு ஒரே பிரச்சனை, கடன் பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இதாக இருந்துச்சு. சரி இது வீட்டோட எந்த பிரச்சனையுமா இருக்காதுன்ட்டு அவங்க அங்கேயே இருந்தாவ. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் விட்டால தான் அவங்க வீட்டுக்குள்ளேயே யாரோ இது பண்ண நடமாட மாதிரியெல்லாம் சவுண்டெல்லாம் கேட்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் இந்த வீட்டில் வந்து இந்த பையன் தூக்கு போட்ட காரியம் அவங்களுக்கு தெரியும். அப்புறம் அவங்க காலி பண்ணி போயிட்டாங்க அந்த வீட்லேயும். அதுக்கப்புறம் யாருமே வரல. அந்த பூ அந்த வீடு வந்து பூட்டியே தான் கிடக்கு. பூட்டி கிடக்க வீட்லேயும் சத்தம் சவுண்டெல்லாம் கேட்கும் அப்படின்ட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்லுவாங்க. யாரோ எதையோ பார்த்து அப்படிக்கா போகும், இந்த ஜன்னல் வழியா ஜன்னல் வழியாக யாரோ நிற்க மாதிரியெல்லாம் தெரியும். அப்படியே அந்த வீடு பேய் வீடாகவே ஆயிடுச்சு. இப்போ அந்த வீடை விற்கவும் முடியாது, யாரும் வந்து தங்கவும் முடியாத நிலமையில இருக்குது. இப்போ நம்ம அந்த வழியாக தான் போகணும். அது பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது, அங்கேயும் யாரும் பெருசாக போக மாட்டாங்க. ஏன்னா அந்த பிள்ளை வந்து அந்த குளத்துல விழுந்து தானே செத்து போச்சு. அதனால் அங்கேயும் சத்தம்லாம் கேட்கும். ஒரு நேரத்துக்கு அப்புறம் யாரும் போக மாட்டாங்க. காலையில் போய் இந்த துணி துவைக்கவங்க எல்லாம் போவாங்க. மாதிரி இந்த ஒரு ஆறு மணிக்கு மேலே யாரும் அங்கே போக மாட்டாங்க. ஏக்கா கேட்கறதுக்கே பயமாக இருக்கேக்கா. மணி வேறு பன்னெண்டு மணி ஆகுது. நம்ம எப்படி அந்த பக்கமாக போவோம்? என்ன செய்துக்கு என் பிள்ளைய தேடி தானே ஆகணும். நம்ம போய் பார்ப்போம். தீக்கா வா, நீ கவலைப்படாத.